அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி நாற்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி நாற்பதாவது நாளில் பல நிகழ்வுகள். இதில் நாம் இரண்டு நாட்களாக நெட்சா யஹூதா பட்டாலியன் என்று ஒன்றை சொல்லி வருகிறோம். இந்த நெட்சா யஹூதா பட்டாலியன் வந்து இந்த ஹெரிடிம் என்று சொல்லக்கூடிய பழமைவாத ஜூ யூதர்களில் ஒரு பிரிவினர். இவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் ஒரு பகுதியினர் இல்லையாம். ஆனால் இவர்கள் தானாகவே தன்னார்வமாக இஸ்ரேலுக்காக சண்டையிட வந்தார்களாம். இவர்கள் தோரா என்று சொல்லக்கூடிய தௌராத் என்ற வேதம்னு நாம் சொல்லக்கூடாது, தோரா தௌராத் தான். ஆனால் தோரா என்ற வேதத்தோடு எப்பொழுதும் இருப்பவர்களாம். இவர்கள் வெற்றி உறுதியளிக்கப்பட்ட இடங்களுக்கு தான் வருவார்களாம். ஆனால் நேற்று மூன்றாவது முறையாக அவர்கள் மீது ஒரு பெரிய தாக்குதலை போராளிகள் குழுக்கள் தாக்கி இருக்கிறார்கள். அதில் நூற்றி எட்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்ற இந்த இரண்டு நாட்களிலே நானூற்றி நாற்பத்தி ஒன்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்தும் காயம்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்களே ஒத்துக்கொள்கின்றன. இதில் இந்த நெட்சா யஹூதா பெட்டாலியன் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பெட்டாலியன் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஆன்மீகமான ஆன்மீகத்தோட ஒரு ரிலீஜியஸ் பட்டாலியன், ஒரு மத சார்புடைய மதத்தால் உந்தப்பட்ட படைப்பிரிவு. அவர்கள் முற்றாக அளிக்கப்பட்டது மிகப்பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அமெரிக்காவிலும் ஆங்கில நாட்டிலும் வரும் பல பத்திரிகைகளில் எழுதுகின்ற இராணுவ நோக்கர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். இது இஸ்ரேலின் அழிவுக்கு காரணமாக காரணத்தை எடுத்து காட்டுகிறது. இதனால் தான் இப்பொழுது மிகப்பெரியதொரு சிப்பாய் கலகம் இஸ்ரேலில் நடந்திருக்கிறது. எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷனை போராளிகள், அதாவது ப சோல்ஜர்ஸ், இராணுவ வீரர்கள் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆப்ரேஷன் கித்யாத் சாரியாட் இன்டர்நேஷ்னல் லாக்கு, சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. ஏனென்று சொன்னால் அதனுடைய நோக்கம் பாலஸ்தீன மக்களை, அதாவது காசாவில் வாழ்கின்ற மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவது. இது சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. இப்படி ஒரு யுத்தத்தில் இவர்கள் இந்த அரசாங்கம் எங்களை கலந்து கொண்ட கலந்து கொள்ள செய்தது தவறு என்று ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்து இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு போயிருக்கிறது. நேற்று அக்ரிகல்ச்சரல் ஆம்பூஸ் என்றும் ரயில்வே ஆம்பூஸ் என்றும் ரெண்டெண்ணத்தை போராளிகள் குழுக்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதாவது விவசாய நிலங்களில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை பெரிய அளவில் அழித்திருக்கிறார்கள். அதே போல ரயில்வே ஆம்பூஸ் என்று சொல்லக்கூடிய பல ரயில்வே பக்கத்தில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். அங்கே ரயில்வே லைன் இருக்கா ட்ரெயின் போகுதாங்கிறது தெரியல, ஆனால் ரயில்வே ஆம்புஷ் என்று அதை பேரிட்டு அழித்திருக்கிறார்கள். சுஜயா நெய்பர்ஹுட், சுஜயாவில் நேற்று ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கு. அதில் ஒரு டி நைன் புல்டோசரையும் தாக்கி இருக்கிறார்கள். ஆக இந்த பயங்கரமான இந்த இழப்புகளுக்கு இழப்புகள் ஒரு மூன்று நாளாக தொடர்ந்து வருவது நத்தியானுவுக்கு செய்தி போனவுடன் அவர் ஷாக்கானார் என்ற செய்தியும் உண்டு. எனக்கு தெரிஞ்சே அவன் ஷாக்காக மாட்டான். அவன் அவனோட ஆட்களை கொலை செய்து தன்னுடைய பதவியை நீட்டிக்கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறான். இப்போ போரினுடைய நோக்கமே மாறிப்போச்சு, மாறிப்போனதாக பேசுகிறார்கள். எப்படின்னா, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரையும் அங்கிருந்து அகற்றி விடுவதாக அகற்றி விடுவதற்காகத்தான் இந்த யுத்தம் என்று பேசுகிறார்கள். அது நேற்று இந்த யஹூதா பெட்டாலியன் அடி வாங்கினில இருந்து அந்த திட்டம் தகர்ந்து போனது. நமக்கு தெரிஞ்சு கிடியான் சாரியாட் திட்டம் தோற்று போய்விட்டது என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களே ஒரு பத்து பதினைந்து நாட்களாக எழுதி கொண்டு இருக்கிறது. லேபிட், இஸ்தக் பெரிக், ஐசக் பெரிக் போன்றவர்களெல்லாம் ஹமாஸ் முழு பலத்தோடு மீண்டும் சண்டையிடுகிறார்கள், நாம் தோற்று கொண்டு இருக்கிறோம், ஆகவே காசாவில் இந்த யுத்தம் எந்த பலனை விளைவிக்கவில்லை, லட்சியமற்ற யுத்தம், ஆகவே அங்கிருந்து வெளியே வந்து விடுவோம் என்று பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலி காசம் பிரிகேட்ஸ் இன்று காலையில் ஒரு இன்ஃபேண்ட்ரி ஏ கான் யூனிஸில் அடிச்சிருக்காங்க. நம்ம ஒன்றை கவனிக்கணும், அறுநூத்தி நாற்பது நாட்களாக கான் யூனிஸ் கான் யூனிஸ் கான் யூனிஸ் ஒரு கான் யூனிஸை கைப்பற்ற முடியவில்லை இவர்களால். உண்மையை சொன்னால் அதுக்கு பக்கத்தில் நெட்ஸ் அரிமா வச்சான், இதை வச்சான், எதுவுமே எடுபடலை. இப்போ உணவு வழங்கும் இடத்தில் கொலை செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து இருக்கிறது. ரெண்டு நாளாக அது பற்றின தகவலே இல்லை. காரணம், ஹமாஸ் போராளிகள் அங்கே போய் எவனாவது துப்பாக்கியை தூக்குனா அவனை சுட்டு தள்ளுறான். அது ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஹூத்திஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, கப்பல் எப்படி கடலில் தாழும் என்பதை நமது கண்ணால் பார்ப்பதற்கு மூன்று நாட்களாக மூன்று கப்பல்கள். நேற்றும் ரெட் சீல இன்னொரு கப்பல். அப்போ ஹூத்திஸ் வந்து என்ன செய்கிறாங்க, தங்களுடைய நடவடிக்கைகள் எவ்வளவு நியாயமானது என்பதை நிரூபிப்பதற்கு அந்த கப்பல் கேப்டனோட நடந்த அந்த உரையாடலை எடுத்து போடுகிறார்கள். நீ வந்து தடுக்கப்பட்ட இதே இஸ்ரேலுக்கு போகிற, உன்னை நாங்கள் தாக்குவோம், அதனால் நீ திரும்ப போயிரு, இது முதல் வார்னிங், இது ரெண்டாவது வார்னிங்னு சொல்லிட்டு மூணாவது வார்னிங் பிறகு அடிக்கிறாங்க. கப்பல் அப்படி தாரும். அப்போ மூணு நாளாக செங்கடலில் பயங்கரமாக கப்பல் தாழுகிறது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த கப்பல்கள் எல்லாம் எங்கே செல்கிறது என்று சொன்னால் எண்ணெயை ஏற்றி கொண்டு இஸ்ரேலுக்கு செல்கிறது. இஸ்ரேலில் நேற்று நாம் குறிப்பிட்டது போல ஹைஃபாவில் இருக்கக்கூடிய ரிஃபைனரி கம்ப்ளீட்டாக அவுட்டு. அதே மாதிரி இஸ்தூதில் இருக்கக்கூடிய ரிஃபைனரி, அதாவது ஆயில் எண்ணெய் சுத்திகரிப்பு, அதிலிருந்து மின்சாரம் ப்ரொடக்ஷன், மின்சாரம், தொழிற்சாலை உற்பத்தி, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் விலையேறி போச்சுங்கிறத நம்ம சொன்னோம். இந்த ரெண்டு ரிஃபைனரிலையும் மிகப்பெரிய லாஸ் வந்தது. இப்போ கப்பல்கள் எல்லாம் ஆயில் டேங்கர்ஸ்.
ஏன்னா அங்கே எண்ணெய் இல்லை, மின்சாரம் இல்லை. அதனால் அரைகுறையாக இருக்கக்கூடிய ஆலைகளும் வே வேலை செய்யவில்லை, வேலை செய்யலை. திடீர் திடீர்னு பல இடங்கள்லையும் கரண்ட் இல்லாமல் ஆகுது. இந்த நிலையை போக்குவதற்காக கப்பல் கப்பலாக எண்ணெய்கள் வந்து எண்ணெய் வந்து கொண்டு இருக்கிறது. அதை அடித்து உடைத்து இருக்கிறார்கள். ஆகவே இனி இஸ்ரேலே கொஞ்ச நாளைக்கு இருட்டில் தான் இருக்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டு இருக்கிறது. ஆக மூன்று நாட்களில் மூன்று கப்பலை அடித்திருக்கிறார்கள். அது பிறகு ஐம்பத்தி ஒன்றாவது நாட்டிக்கல் மைல், அதாவது ஹுதைதா போர்ட்டில் இருந்து, யமனுடைய ஹுதைதா போர்ட்டில் இருந்து ஐம்பத்தொன்னாவது நாட்டிக்கல் மைலில் நேற்று ஒரு கப்பலை அடிச்சிருக்காங்க. ஷிப்பு கேப்டன் அதை எவாய்ட் பண்ணி ரிட்டர்ன் ஆகி போயிட்டான், அதனால் விட்டுட்டாங்க. அது பிறகு நிறைய இது நிறைய அபயம் தேடுகிறார்கள், எங்களை விட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். குரு, அதாவது கப்பலுடைய சிப்பாய்கள் அவர்களை விட்டு விடுகிறார்கள். அடுத்தால லைபீரியன் ஃபிளாக்டு கார்கோ ஷிப் ஒன்று, லைபீரியா நாட்டினுடைய கப்பல், கொடியேந்திய கப்பல், அதாவது எண்ணெயை ஏற்றிக்கிட்டு பல்வேறு நாடுகளுடைய கொடிகளையும் பறக்க விட்டு இஸ்ரேலுக்கு போகுது. அது ரெட் சீல அடிக்கிறாங்க. இவங்க சுற்றி வளைச்சி போகிறதுக்கு முன்னாடி இஸ்ரேல் இரண்ட கண்டமாகிவிடும். அதனால் அவர்கள் ரெட் சீல ஷார்ட்கட்டாக போகலான்னு பார்க்குறாங்க, இங்கே அடித்து நிமித்துறாங்க. அடுத்தது ஈரானில் நேற்று ஈரானுடைய ஸ்பையு இஸ்ரேலில், ஈரானுடைய ஸ்பைஸு, அதாவது ஈரானுடைய உளவாளிகள் இஸ்ரேலில் பல இராணுவ தளங்களை சூறையாடி இருக்கிறார்கள். அதை இன்னும் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தின இஸ்ரேல் என்ன சொல்கிறது என்று சொன்னால், எங்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஐம்பத்தொரு ரைஃபிள்ஸ் வந்து இஸ்ரேலுடைய இராணுவத்தினரை கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் நாங்கள் எட்டு பேரை கைது செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த இராணுவ தளங்களை, இஸ்ரேலுக்குள்ளால இராணுவ தளங்களை கொள்ளையடித்தது அங்கே உள்ள ட்ரைபல்ஸ் என்று, அதாவது அங்கு உள்ள நாட்டுப்புறத்தவர்கள் என்றும் ஒரு செய்தி நிலவுகிறது. ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்கள் ஈரானுடைய உளவாளிகள் தான் நமது இராணுவ கிட்டங்கைகளை கொள்ளையடிக்கிறார்கள் என்று செய்திகளை சொல்லுகிறது. இது மிகப்பெரியதொரு இழப்பு இஸ்ரேலுக்கு. ஈரானில் நேற்றும் நிறைய மொசாது ஏஜெண்டுகளை கைது செய்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு விசாரணை முடிந்து தினமும் ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் என்ற அளவில் தினமும் கொலை செய்யப்படு தூக்கிலிடப்படுகிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் ஜெனின்ல பயங்கரமான கைதுகள் நடைபெறுகின்றன. பத்தாயிரத்தி எண்ணூறு பேரை இதுவரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழில் இருந்து இன்று வரைக்கும் பத்தாயிரத்தி எண்ணூறு பேரை இஸ்ரேல் கைது செய்திருக்கிறது. இப்படி நீ எங்கள் இளைஞர்களை கைது செய்வதை கைது செய்வது எங்களை எந்த விதத்திலும் போர்க்களத்திலிருந்து முகம் திரும்ப செய்யாது, நாங்கள் தொடர்ந்து போரா போர் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இன்னொரு உண்மை வெளியே வந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த ஹெரிடீம் ஜூஸ் இருக்கிறாங்க பாருங்க, நான் சொன்ன யகூதா பெட்டாலியன் அல்லாத அவர்கள் யகூதா இதுலேயும் ஹெரிடீம் ஜூஸ்லையும் இல்லாத ஒரு ஸ்பிரிச்சுவல் குரூப்பு, மதத்தின் அடிப்படையில் சண்டைக்கு வருபவர்கள். இது யகூ இந்த ஹெரிடீம் குரூப்பில் முப்பத்தொன்பது சதவீத மக்கள், அதாவது அவர்கள் தோராவோட தான் இணைந்து இருப்பார்களாம். அவர்கள் கணக்குப்படி யூதர்களுக்கென ஒரு தனி நாடு இருக்கக்கூடாது. அவர்களை போர்க்களத்துக்கு அழைத்ததால் அவர்கள் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அவரை அழைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அவங்கள அவங்கெல்லாம் செட்டிலர்ஸ். முப்பத்தொன்பது சதவீதம் வந்து வந்தேரிகள் போல பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான இடங்களில் குடியமர்ந்து இருக்கிறார்கள். அவர்களில் பதி முப்பத்தொன்பதுல பத்த பதினெட்டு சதவீதம் இளைஞர்கள். அவர்கள் உடனேயே இராணுவத்திற்கு தேவைப்படுகிறார்கள் என்று அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்தவுடன் அவர்கள் நாங்கள் இஸ்ரேலை விட்டு வெளியே போகிறோம் என்று அறிவித்து விட்டார்கள். ஆக ஒரு முப்பத்தொன்பது பர்சன்ட் சதவீதத்தில் நிச்சயமாக ஒரு இருபது சதவீதமாவது இஸ்ரேலை விட்டு வெளியேறும். இவன் காசால இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வெளியேற்றிடுவேன் திட்டம் போட்டு கிரியான் கிடியான் ஜா சாரியாட்டை அங்கே கொண்டு வந்தா இஸ்ரேலில் உள்ள மக்கள் பெருவாரியாக வெளியேறி வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுல முக்கியமான தகவல் என்னவென்று சொன்னால், இந்த காசாவை உள்ள மக்களை வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தை டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆக்குறையில ஆங்கில நாடு, அமெரிக்கா, இஸ்ரேல் மூணுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. டோனி பிளேயர் என்ற முன்னாள் பிரிட்டிஷ் பிரைம பிரைம் மினிஸ்டருடைய பெயரால் இயங்கப்படக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட்டு இந்த இதுக்கு நிறைய இந்த அதாவது இந்த காசா மக்களை அங்கிருந்து வெளியேற்றதுக்கு நிறைய பணமும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு, நிறைய சீக்ரெட் வேலைகளையும் செய்திருக்கிறது என்ற உண்மை தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அவை எல்லாம் வந்து இராணுவ நோக்கர்களின் பார்வையில் பெய்த் ஹானூனில் நடந்த யகூதா பட்டாலியனை அழித்ததில் எல்லாமே ஸ்தம்பித்து விட்டது. ஸ்தம்பித்தது மட்டுமல்ல, எந்தெந்த நாடுகளெல்லாம் இந்த ரகசிய திட்டத்தில் தலையிட்டன என்ற தகவல்களும் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் அதிகமான தகவல்களை தருகின்றோம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.